தமிழ்நாட்டில் வசிக்கும் உங்கள் ஒவ்வொருவர் மீதும் கடன் தொகை எவ்வளவு இருக்கிறது தெரியுமா? சுமார் தொன்னூற்றாறாயிரத்து முப்பத்தி இரண்டு ரூபாய். இதற்கே ஷாக்கானால் எப்படி? Indiaவில் வசிக்கும் ஒவ்வொரு தனிநபர் மீதும் உள்ள கடன் தொகை சுமார் ஒன்று புள்ளி இரண்டு ஆறு லட்சம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தனிநபர் மீதான கடன் இரண்டாயிரத்து பதினைந்தில் வெறும் இருபத்தொன்பதாயிரம் ரூபாயாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தொன்னூற்றாறாயிரத்து முப்பத்தி இரண்டு ரூபாயாக அதிகரித்திருக்கிறது. பத்தாண்டுகளில் இது மூன்று மடங்கு உயர்ந்துள்ளது. Indiaவில் மாநில மேம்பாட்டு கடன்கள் மூலமாக நிதி மூலதன சந்தையிலிருந்து கடன் வாங்கும் மாநிலங்களில் தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து பட்ஜெட்டில் தாக்கலான தகவலின்படி தமிழ்நாட்டின் மொத்த கடன் சுமார் ஏழு புள்ளி இரண்டு ஆறு லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது.
Personal income tax regime, which
இதேபோல தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு செலுத்த வேண்டிய வட்டி மட்டும் மொத்த செலவினங்களில் பதினான்கு புள்ளி ஒன்று சதவீதமாக உள்ளது. அதாவது அறுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய். அப்படியெனில் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் வட்டி மட்டுமே ஆண்டுக்கு எட்டாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கிறது. இரண்டாயிரத்து பதினான்கு வரை இந்தியாவின் கடன் வெறும் ஐம்பத்தைந்து லட்சம் கோடியாக மட்டுமே இருந்தது. நரேந்திர மோடி ஆட்சியில் மட்டும் சுமார் நூற்றி இருபது லட்சம் கோடிக்கும் அதிகமான கடனை இந்தியா பெற்றிருப்பதும் கவனிக்கத்தக்கது.